Hi friends, நான் KIRUTHIKA Prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, இன்னைக்கு ஆடியோக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் அப்படின்றது universe இருக்கு இல்லையா, நம்மளோட universe, யூனிவர்ஸோட கண்ட்ரோல்ல நீங்க இருக்கீங்களா இல்ல உங்க கண்ட்ரோல்ல universe இருக்கா அப்படின்ற கொஸ்டினுக்கு முதல்ல நீங்க கமெண்ட்ல பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆடியோக்கு வாங்க. ஓகேவா? என்ன கொஸ்டின் அப்படின்னா, பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல நீங்க இருக்கீங்களா இல்ல உங்களுடைய கண்ட்ரோல்ல இந்த பிரபஞ்சம் இருக்கா அப்படின்ற கொஸ்டின். ஓகேவா? சோ இதுல ரெண்டு கேட்டகரி பீப்புள்ஸ் உண்மையாவே இருக்காங்க. இப்ப என்னோட சேனல் பார்த்துட்டு இருக்கவங்களே இந்த ரெண்டு கேட்டகரியில ஒரு கேட்டகரியில இருக்காங்க. அதாவது யாரெல்லாம் என்னோட கண்ட்ரோல்ல இந்த பிரபஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, எக்ஸாம்பிள் யாரெல்லாம் அப்படி நினைப்பாங்க அப்படின்னா, law Of Attraction அப்படின்றது முழுக்க முழுக்க என்னுடைய எண்ணத்தை பொறுத்தது தான். நான் பாசிட்டிவா நினைச்சா அது பாசிட்டிவா எனக்கு வேலை செய்யும், நான் நெகட்டிவா நினைச்சா அது நெகட்டிவா தான் வேலை செய்யும்னு அதை ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ள சயின்டிபிக்கா பாக்குறவங்களுடைய மனம் இந்த பிரபஞ்சம் என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னு நினைப்பாங்க. ஓகேவா? அது தப்பு இல்லை. ஆனா அந்த ஸ்டேஜை தாண்டி பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல தான் நான் இருக்கேன்னு யாரு ஒத்துக்கிறாங்களோ அவங்க மேனிஃபெஸ்ட் பண்றது 100% நடந்துரும். ஆனா என் கண்ட்ரோல்ல தான் பிரபஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறவங்களோட manifestation கொஞ்சம் தடையாவே இருக்கும். நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணும், அந்த வேலைக்காக நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல், அதாவது என்னோட கண்ட்ரோல்ல தான் இந்த பிரபஞ்சம் இருக்கு, நான் என்ன மேனிஃபெஸ்ட் பண்றேனோ அதுதான் எனக்கு நடக்கும் நீங்க ஒரு நம்பிக்கையில இருக்கீங்கல்ல. சப்போஸ் உங்களுக்கே தெரியாத ஒரு நெகட்டிவா நீங்க அந்த ஜாபை நினைச்சு திங்க் பண்றீங்க அப்படின்னா உடனே உங்களுடைய மனம் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடும். ஐயோ, நான் வந்து நெகட்டிவான ஃபீலிங்கை கொடுத்துட்டேனே, இப்ப இந்த அதிர்வு பிரபஞ்சத்துக்கு போயிடுச்சுன்னா நான் இத்தனை நாள் பாசிட்டிவா நினைச்சது எல்லாமே அது வந்து நெகட்டிவா மாத்திருமே, இப்ப எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள உருவாயிடும். அப்போ உங்களுடைய manifestation ல ஒரு பிரச்சனை வந்துடும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை நீங்க சயின்டிபிக்கா பாக்குறீங்க, நான் என்ன கொடுக்குறேனோ அதானே அது பண்ணும் அப்படின்ற எண்ணத்துல பாக்குறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தை நீங்க உங்க கண்ட்ரோல்குள்ள வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா? நம்ம எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி தானே அது செயல்படும் அப்படின்ற மாதிரி நீங்க வச்சிருக்கீங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் இறைத்தன்மை கொண்டது. உங்க மூளைக்கு ஏத்த மாதிரி அதை நீங்க வந்து உங்க மூளைக்கு ஏத்த மாதிரி அதுவும், எக்ஸாம்பிள் ஓப்பனா சொல்ல, நம்மளே ஒரு முட்டாள், நம்மள மாதிரி அதுவும் ஒரு முட்டாள்னு நீங்க நினைச்சுக்க கூடாது, புரியுதுங்களா? இந்த பிரபஞ்சம்ன்றது இறைத்தன்மை கொண்டது. அப்போ அது மேல நம்ம நம்பிக்கையை அதிகரிக்கும் போது, சப்போஸ் இப்ப நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, பாசிட்டிவா இருக்கீங்க, திடீர்னு ஒரு வாட்டி நீங்க நெகட்டிவா ஆயிட்டா கூட உங்க மனம் என்ன தெரியுமா சொல்லும்? ஏய், அது நம்மளுடைய கடவுள், நான் தெரியாம நெகட்டிவா நினைச்சிட்டேன், அதெல்லாம் அது எடுத்துக்கும், அதை நான் அவ்வளவு முட்டாளா, நான் பாசிட்டிவ் கொடுத்தாலும் அதை எடுத்துக்கும், நெகட்டிவ் கொடுத்தாலும் எடுத்துக்கும். அது ஒரு தாய் தன்மை கொண்டது, அது ஒரு இறை ஸ்தானத்துல இருக்கிற ஒரு பிரபஞ்சம் அப்படின்ற நம்பிக்கையை நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்க நெகட்டிவான வைப்ரேஷனை வெளியே கொடுத்தா கூட அது என்ன பண்ணும், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு, என் பையன் அப்படி கிடையாது, என் பொண்ணு அப்படி கிடையாதுப்பா, அது எப்பவுமே பாசிட்டிவா இருக்கிறது தான், தெரியாம நெகட்டிவ் கொடுத்துருச்சு, நான் அதை எடுத்துக்க போறது கிடையாதுன்னு அதை எடுத்துக்காம உங்களுக்குள்ள இருக்கிற நல்லதை மட்டுமே அது எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான நல்லதை மட்டுமே செய்யும். அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு அறிவு இருக்கா இல்லையா? இந்த பிரபஞ்சத்துடைய அறிவை நம்பிட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா உங்க அறிவை மட்டுமே நீங்க நம்பினீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்க கைக்குள்ள இருக்கு, உங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களை நீங்க, அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்றத உங்க கண்ட்ரோல்குள்ள வச்சுக்க போறீங்களா, இல்ல பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல விட போறீங்களா? முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. புரியுதுங்களா? யாரெல்லாம் இந்த பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல தான்ப்பா நானே இருக்கேன், இந்த இறைவனுடைய சக்திக்கு கீழே தான் நான் இருக்கேன், இறைவனுடைய கண்ட்ரோல்ல தான் நான் இருக்கேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, உண்மையாவே நீங்க தப்பே பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் உங்களை காப்பாத்திடும்னு சொல்ல வரேன். புரியுதா? இதான் கான்செப்ட். சோ பிரபஞ்சத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல நீங்க இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் உங்களை நீங்க தப்பே பண்ணாலும் காப்பாத்தும். அப்ப இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்க்கணும்? இறைத்தன்மையோட பார்க்கணும். இந்த பிரபஞ்சத்தை இறைவன்னு நினைச்சு நீங்க பார்க்கணும். வெறும் சயின்டிபிக்கா மட்டும் பார்க்க கூடாது. புரியுதுங்களா? ஏன் சயின்டிபிக்கா பார்க்க கூடாது? சயின்டிபிக்கா பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை பெருசாகாது. உங்களுடைய நம்பிக்கை ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்குள்ள முடிஞ்சிடும். புரியுதுங்களா? நான் நல்லது நினைச்சாதான் எனக்கு அது நல்லது பண்ணும். ஆனா உண்மையாவே அதோடைய தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லது நினைச்சா மட்டும்தான் அது நல்லது பண்ணுன்றது அதோட தன்மையே கிடையாது. அதோடைய தன்மை நீ அதுகிட்ட உன்னை ஒப்படைச்சிட்ட, சரணாகதி அடைஞ்சிட்ட, பிரபஞ்சத்தை நீங்க ஒரு இறைவனா பாத்துட்டீங்க, அதுக்கு அபரிமிதமான சக்தி இருக்கு நீங்க நம்பிட்டீங்க, உங்க வாழ்க்கையை அதுகிட்ட ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா நீ தப்பே பண்ணாலும் உன்னை அதுல இருந்து காப்பாத்தி உனக்கு நல்வழிப்படுத்தி உனக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதான் நான் சொல்லுவேன். பிரபஞ்சத்தை சயின்டிபிக்கா பார்க்காதீங்க, அது ஒரு சர்க்கிள்குள்ள மட்டும் அடக்கிடாதீங்க அப்படின்றத நான் இதுக்காக தான் சொல்றேன். புரியுதுங்களா? ஆமா, உண்மையாவே சீக்ரெட் புக்ல வந்து பிரபஞ்சத்தை சயின்டிபிக்கா தான் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் நிறைய சேனல்ல பிரபஞ்சத்தை சயின்டிபிக்கா மட்டும்தான் சொல்றாங்க. அப்ப உங்களுக்கு ஒரு பயம் வருதா இல்லையா? இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க. பயம் வருதா இல்லையா? ஆனா எனக்கு பயமே வரல.
சப்போஸ் நான் நெகட்டிவா எனக்கு வராது, நெகட்டிவா சப்போஸ் நான் திங்க் பண்ணாலும் எனக்கு பயமே வரல. ஏன் வரல? நான் அதை சயின்டிபிக்குள்ள நான் அதை அடக்க முடியாது. என்னுடைய மூளைக்குள்ள என்னால இந்த பிரபஞ்சத்தை அடக்க முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என் மூளையும் இந்த பிரபஞ்ச சக்தியும் ஒன்னா? நான் சயின்டிபிக்கா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றதுனால என் மூளைக்குள்ள மட்டும் என் மூளை வந்து இதை சொல்லுது, இதை நீ பண்ணா அது நடக்கும்ன்றத சொல்லுது. அதுக்காக இதோடைய தன்மை அவ்வளவுதான் அப்படின்றத என்னால கட்டுப்படுத்த முடியுமா? என்னால சொல்லிட முடியுமா? கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தியை இந்த மூளையால கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது, மூளைக்குள்ள அடக்க முடியாது. அப்போ இந்த பிரபஞ்ச சக்திய நம்ம இறைத்தன்மையோட பார்க்கும்போது நம்பிக்கை வந்துடும். உங்களுக்கு நம்பிக்கை வந்துரும். நான் தப்பே பண்ணாலும் அது எனக்கு பண்ணிடுப்பா, அது எனக்கு அப்பா மாதிரி என் அம்மா மாதிரி அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க ஒவ்வொரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது முதல்ல உங்களுக்கு நெகட்டிவ் தாட்டே வராது. நம்பிக்கை அதிகரிச்சிருச்சு இல்ல, எப்படி நெகட்டிவ் வரும்? அது உங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு நினைக்கும் போதுதான் நெகட்டிவ் வந்துருச்சுன்னா நெகட்டிவ் நடந்துருமேன்னு நினைச்சாலே நெகட்டிவ் வந்துரும். இது என் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு நீங்க நினைக்கும் போது உங்களுக்கே தெரியாம நெகட்டிவ், ஐயோ நம்ம நெகட்டிவா நினைச்சிட்டா நெகட்டிவ் நடந்துருமே அப்படின்ற பயத்திலேயே உங்களுக்கு என்ன நேரமும் நெகட்டிவ் தாட் வரும். கரெக்ட் தானே? ஆனா நான் நெகட்டிவா நினைச்சா கூட அது என்னை பார்த்துக்கும். நான் இவ்வளவு நேரம் பாசிட்டிவா தான் நினைச்சேன், தெரியாம தான் நெகட்டிவ் நினைச்சேன். அவ்வளவு முட்டாளா இந்த பிரபஞ்சம்? நான் நெகட்டிவ் நினைச்ச உடனே அதை நெகட்டிவ் எடுத்துக்கிறதுக்கு இல்ல, அது இறைத்தன்மை கொண்டது. இவ்வளவு நாள் நான் நெகட்டிவா பாசிட்டிவா நினைச்சிட்டு இருந்திருக்கனே, அப்ப அது பாசிட்டிவ் தானே எடுத்துக்கும் அப்படின்றத நம்பிக்கை உங்களுக்கு வந்துட்டாலே நீங்க நெகட்டிவா திங்க் பண்ணவே மாட்டீங்கன்னு சொல்ற. புரியுதா? நம்பிக்கையை யார் மேல வைக்கணும்? நம்பிக்கையை பிரபஞ்சத்து மேல வைங்க. அந்த பிரபஞ்சத்தோட கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கணும். இந்த பிரபஞ்சத்தை ஒரு இறை சக்தியா நீங்க நினைக்கணும். அப்படி நினைச்சா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் மூலமா உங்களுக்கு நடக்க வேண்டியது எல்லாமே சிறப்பா நடக்கும். புரியுதா? அப்போ சயின்டிபிக்கா கண்டுபிடிச்சதெல்லாம் பொய்யா? அப்ப சீக்ரெட் புக்ல வந்து சொன்னதெல்லாம் பொய்யான்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த பிரபஞ்சத்தை அதுக்குள்ள மட்டும் அடக்கிடாதீங்கன்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? சயின்டிபிக்கா கண்டுபிடிச்சதெல்லாம் உண்மைதான்ப்பா. நீங்க பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவ் நடக்கும், நெகட்டிவ் நினைச்சா நெகட்டிவ் நடக்கும் தான். ஆனா நம்ம அந்த தன்மையில மட்டும் பிரபஞ்சத்தை பாத்திரக்கூடாது. அந்த பிரபஞ்சத்து மேல நீங்க ஒரு படி நம்பிக்கை வச்சு நான் உன்னை நம்புறேன், நீ என்ன பண்ணாலும் எனக்கு நல்லதுக்கு தான் பண்ணுவேன், நீங்க அதை நம்பிட்டீங்கன்னா நீங்க கொடுக்குற நெகட்டிவ் அது எடுத்துக்கவே எடுத்துக்காதுன்னு நான் சொல்ல வரேன். கான்செப்ட் புரியுதா? இது உண்மை இது பொய்லாம் நான் சொல்ல வரல, எல்லாமே உண்மைதான். பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அதோடைய இறை தன்மையை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க எதுக்குமே பயப்பட வேணாம். நீங்க தெரியாம தப்பா நெகட்டிவா நினைச்சா கூட இந்த பிரபஞ்சம் உங்களுடைய பாசிட்டிவ் மட்டும் தான் எடுத்துக்கும். ஏன்னா நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே, அதுக்கு அறிவு இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அது இறைத்தன்மை கொண்டதுன்னு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்ப இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்? ஏய் இவன் நம்மள இறைவன் நினைக்கிறான்ப்பா, இவன் நெகட்டிவா அதை கொடுத்துக்கிட்டு இருக்கான் வைப்ரேஷன், நம்ம குழந்தை அவன் நம்மள சாமின்னு நினைக்கிறான், நம்ம ஏன் அவனோட நெகட்டிவ் எடுத்துக்கிட்டோம், வெறும் பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கலாம்னு உங்களோட பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். புரியுதா? இதனாலதான் நான் சொல்றேன், பிரபஞ்சத்தை இறைத்தன்மையோட நினைங்க. உங்களுடைய அறிவுக்குள்ள அதை அடக்கிடாதீங்க. உங்க அறிவை தாண்டி அது பிரம்மாண்ட படைப்பு அப்படின்றதுனாலதான் அந்த தன்மையில பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஓகேவா? சோ எத்தனை பேரு இனிமேலுக்கு பிரபஞ்சத்தை இறைவனா பார்க்க போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.